அம்பு ஒத்த விழி திருச்செந்தூர் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றம் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. அம்போத்த விழி தந்த கலகத்து அஞ்சி கமல கணையாலே, அன்றிற்கும் அனல் தென்றற்கும் இளை தந்தி பொழுதில் பிறையாலே, எம்பொன் கொடிமன் துன்ப கலனற்று இன்ப கலவி துயரானாள் என்பற்றுலகில் பெண் பெற்றவருக்கு இன்ப புலியுற்றிடலாமோ? கொம்பு கரிபட்டு அஞ்ச பதும கொங்கை குரவிக்கு இனியோனே, கொன்றை சடையர்க்கு ஒன்றை தெரிய கொஞ்சி தமிழை பகர்வோனே, கொஞ்சி தமிழை பகர்வோனே. செம்பொன் சிகர பைம்பொன் கிரியை சிந்த கருவி பொறும்வேலா, செஞ்சொல் புலவர்க்கு அன்பூற்ற திரு செந்தில் குமர பெருமாளே, எம்பொன் கொடிமன் துன்ப கலனற்று இன்ப கலவி துயரானாள் என் பெற்று உலகில் பெண் பெற்றவருக்கு இன்ப புலியுற்றிடலாமோ திரு செந்தில் குமர பெருமாளே. வேல் முருகனுக்கு அரோகரா. சிவாய திருச்சிற்றம்பலம். இறையருளால் இந்த பாடலுக்கான பொருள் விளக்கம். இந்த பாடலிலே சுவாமிநாத சுவாமியாக, சிவபெருமானுக்கு குருவாக, சுவாமிக்கே சுவாமியாக, தகப்பன் சுவாமியாக எம்பெருமானுக்கு பிரணவ உபதேசம் செய்ததை எந்த மொழியில் செய்தார் என்பதை இதில் கூறுகின்றார். கொன்றை சடையர்க்கு ஒன்றை, அதாவது பிரணவத்தை தெரிய கொஞ்சி தமிழை பகர்வோனே, தமிழில் கூறினார் என்பது பொருள்படும்படியாக இந்த பாடலிலே விளக்குகின்றார். இப்பொழுது பாடலின் விளக்கத்தை பார்ப்போம். அம்பு போன்ற கண்களை உடைய பெண்கள் பேசும் கலகச் சொல்லாகிய அலர் மொழிக்கு, அதாவது புறங்கூறும் மொழிக்கு அஞ்சி காமன் எய்த தாமரை பூ அம்பினாலும் அன்றில் என்னும் பறவைக்கும் தீயை வீசும் தென்றல் காற்றுக்கும் இழைத்து அந்திப்பொழுதில் வந்துள்ள நிலவாலும் எமது பொற்கொடி போன்ற மகள் தரித்திருக்கின்ற துன்பத்தைச் செய்யும் அணிகலன்களை அறவே விடுத்து இன்பக் கலவியின் நினைவாகவே துயரம் கொண்டுள்ளாள். எதை பெற்றுச் சுகமுண்டு பெண்ணை பெற்றவருக்கு உண்மை இன்பத்தை புல்லி அடைந்து இருத்தல் வாய்க்குமோ? கொம்பையுடைய யானை, அதாவது கணபதி எதிர்தோன்ற அஞ்சின அந்த தாமரை அரும்பு போன்ற கொங்கையுடைய குரத்திக்கு வள்ளிக்கு இனியோனே. கொன்றை சூடிய சடையர்க்கு, அதாவது சிவபெருமானுக்கு ஒப்பற்ற அந்த ஒரு பொருளை, அதாவது பிரணவ பொருளை தெரியும்படி கொஞ்சித் தமிழில் கூறியவனே. செம்பொன் சிகரங்களை உடைய பசிய பொன்கிரி கிரௌஞ்சம் குலைந்து அழியும்படி கோபித்து பொருத வேலனே. செஞ்சொல் புலவர்கள் பால் அன்பு கொண்ட திருச்செந்தூர் குமரப் பெருமாளே, இன்பப் புல்லியுற்றிடலாமோ?
வெற்றிவேல் முருகன் கரோகரா. திருச்சிற்றம்பலம். முருகா.